வழக்கமாக நம்ம வீட்டிலலாம் ரசம் வைக்கிறதுனா தக்காளியை வேக வச்சுட்டு புளி கரைச்சி அதை தாளித்து ஒரு ரசம் வைப்பாங்க. ஆனால் நான் இன்றைக்கி புளி எதுவும் கரைச்சி சேர்க்காம தக்காளி மட்டும் வேக வச்சு ஒரு ப்ரீமிக்ஸ் ரசம் பவுடரை மட்டும் வச்சு ரசம் செஞ்சுருக்கேங்க. ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. 2 பெரிய பழுத்த தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அது ஒரு 2-3 கொதி வந்த உடனேயும் 3 ஸ்பூன் ரசம் ப்ரீமிக்ஸ் பவுடரை இதில் ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த ப்ரீமிக்ஸ் பவுடரில் ரசத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் இதில் இருக்குங்க. நீங்கள் புளி கூட சேர்க்க தேவையில்லை. 2 டம்ளர் ரசம் ரெடி பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் ரசம் ப்ரீமிக்ஸ் ஆட் பண்ணால் போதுங்க. ரொம்ப தூரம் ட்ராவல் போகிறவங்க, ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறவங்க, ஃபாரினில் தனியாக குக் பண்ணி சாப்பிட்ற ஸ்டூடெண்ட்ஸ் இதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பவுடரை சேர்த்து ஒரு கொதி மட்டும் விட்டுட்டு கூடவே கொஞ்சம் பெருங்காயம் வாசனைக்காக சேர்த்துருக்கேங்க. கறிவேப்பிலை கொத்தமல்லியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. பூண்டு ஒரு 4 பல் போல் இடித்து சேர்த்துருக்கேன். விரதம் இருக்கிற சமயங்களில் சில பேர் பூண்டு சேர்த்துக்க மாட்டாங்க. அதனால் இந்த ப்ரீமிக்ஸ் ரசம் பவுடரில் நான் பூண்டு சேர்க்காம தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, 2 நிமிஷத்தில் ரசம் நல்லா டேஸ்ட்டாக சுட சுட வீடே கம கமன்னு மணக்க மணக்க ரெடி ஆகிடுங்க. இந்த ப்ரீமிக்ஸ் பவுடரை வச்சு தக்காளி சேர்க்காம கூட ரசம் வைக்கலாங்க. அடுத்து வர வீடியோக்களில் உங்களுக்கு அந்த ரெசிபியும் ஷேர் பண்ணுறேங்க. காலையில் நேரம் சீக்கிரமாக சமைச்சு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் பேச்சுலர்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இந்த ப்ரீமிக்ஸ் ரசம் பவுடர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ப்ரீமிக்ஸ் ரசம் பவுடர் வச்சு ரசம் வச்சிங்கன்னா அம்மா கையால் ரசம் வச்சு சாப்பிட்ட ஃபீலிங் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. நான் இந்த ப்ரீமிக்ஸ் ரசம் பவுடரை ரெடி பண்ணி சேல் பண்ணலான்ட்டு இருக்கேங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேங்க. இந்த ப்ரீமிக்ஸ் பவுடரை நான் பல மாதங்களாக ட்ரை பண்ணிட்டு தாங்க உங்களுக்கு இந்த வீடியோவையே ஷேர் பண்ணுறேன். ஓகேங்க, இன்ஸ்டன்ட் ப்ரீமிக்ஸ் ரசம் பவுடரை வச்சு நான் இன்றைக்கி ரெடி பண்ண ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஹாஸ்டலில் இருக்கிற பேச்சுலர்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேங்க, இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பேஜ் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.